Tube Tamil வணக்கம். Good morning Jaffna. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்று ஆக்ரோசம். ரிப்பப்ளிக்கன் அதற்கு முஸ்தீப்புகளை எடுக்கின்றது. ஈரான் அமெரிக்க தேர்தலை குழப்ப முயற்சி எடுக்கின்றது அமெரிக்காவினுடைய எஃப் பி ஐ போலீஸ் பிரிவு. டொனால்ட் ட்ரம்பினுடைய தேர்தல் இணைய பக்கத்தை ஈரான் தாக்கி இருக்கின்றது. எஃப் பி ஐ விசாரணை ஆரம்பித்திருக்கின்றது. இலங்கை பத்திரிகைகள் இன்று சொல்லி இருக்கின்ற முக்கிய செய்தி என்ன? இலங்கையில் வெளியாகி இருக்கின்ற தேர்தல் தொடர்பான ஆய்வறிக்கை என்ன? இந்திய பத்திரிகைகளில் நாகப்பட்டினத்தில் இருந்து காங்கேசன்துறை வரை ஓட இருக்கின்ற கப்பலும் அங்கு வெளியாகி இருக்கின்ற செய்திகளும் ஆக இன்றைய யாழ் மலர் மலர்கின்றது. முதலாவதாக அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய இணைய பக்கத்தை பாதித்தது ஈரான் என்ற சந்தேகத்தில் இருக்கின்றார். இதன் பின்னணியில் ஒரு சக்தி இயங்கி இருப்பதாக அமெரிக்காவினுடைய இணைய ஜாம்பவனாகிய மைக்ரோசாப்ட் நிறுவனம் அறிவித்து பின்னணியில் முயற்சி எடுக்கின்றார்கள் என்பதன் பின்னதாக அமெரிக்காவினுடைய எஃப் பி ஐ போலீஸ் பிரிவு இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றது. விரைவில் இதற்கான விவரமான அறிக்கையை மைக்ரோசாப்ட் நிறுவனம் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திற்கு வழங்க இருக்கின்றது. ஈரான் என்ற நாடு மற்ற நாடுகளினுடைய தேர்தலில் எப்படி குறுக்கிடுகின்றது என்பதை ஆதாரபூர்வமாக நிறுவுவதற்கான பணிகள் தீவிர தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதற்குள் ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை நடத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்ற வேளை அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் சென்றாலும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் இந்த தாக்குதலை ஈரான் மீது நடத்த வேண்டும் என்பதில் குறிப்பட்சியாக இருக்கின்றார். காரணம் என்னவென்றால் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவை சேர்ந்த குசைன் சொலிமானியை ஈராக்கில் வைத்து கொலை செய்ததற்கான உத்தரவை பிறப்பித்தவர் டொனால்ட் ட்ரம்ப் என்ற காரணத்தினால் அவர் அதிகார கட்டிலுக்கு வரக்கூடாது என்று ஈரான் விரும்புகின்றது. இதுவே இந்த பிரச்சனையின் ஆணி வேராகவும் இருக்கின்றது. இதற்கிடையில் அமெரிக்கா ஈரானுக்கு கடும் எச்சரிக்கை வழங்கி இருக்கின்றது. ரஷ்யாவிற்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஈரான் பெருந்தொகையாக வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த விவகாரம் ஆய்வில் இருக்கின்றது என்றும் இதற்கு சரியான பதிலடி கொடுப்போம் என்றும் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை பேச்சாளர் வெடன் பட்டேல் கூறிய கருத்து வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யா தனக்கான ஏவுகணைகளை வாங்குவதற்கு ஈரானுடன் மட்டுமல்ல மேலும் பல நாடுகளுடன் பேச்சுக்களில் ஈடுபட்டு இருப்பது தமக்கு தெரியும் என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். ஆனால் ஈரான் இதை தொடர்ந்து மறுத்து வருகின்றது. அமெரிக்காவினுடைய பொலிட்டிகோவினுடைய தகவலின்படி கடந்த ஜூலை மாதம் வந்த ஒரு மின்னஞ்சலை திறந்து பார்த்த பொழுதுதான் அதிலிருந்து சைபர் தாக்குதல் வந்ததாகவும் சுட்டிக்காட்டுகின்றது. அமெரிக்காவிலிருந்து வெளிவரும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக ஈரான் நாடு இருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றது. ஈரான் நாடு அமெரிக்க தேர்தலில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தவும் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான அவதூறான பிரச்சாரங்களை மேற்கொண்டு அவருக்கு வாக்களிக்காமல் விடுவதற்கான வேலைகளையும் கச்சிதமாக செய்து கொண்டிருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றது. ஈரான் மிகப்பெரிய வலையாக்கத்தை உருவாக்கி டொனால்ட் ட்ரம்பை மட்டம் தட்டும் வேலைகளை தொடங்கிவிட்டதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றது.
இன்றைய இலங்கை பத்திரிகைகளில் முக்கியமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தினசரி சம்பளமாக மலையக தொழிலாளர்களுக்கு வழங்குகின்ற தீர்மானத்தை சம்பள நிர்ணய சபை நிறைவேற்றி இருப்பதாக கூறப்படுகின்றது. இதில் இருக்கும் அணியில் ஒன்பது பேர் இதற்கு வாக்களித்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம், மேலதிகமாக உற்பத்தி திறன் கொடுப்பனவாக முன்னூற்றி ஐம்பது ரூபாய்களை வழங்குவதாக கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் முதலாளிமார் சங்கம் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மூன்றாண்டு காலத்திற்கு ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது சம்பளம் தருகின்றோம், அதன் பின்னர் ஆயிரத்தி எழுநூறை பற்றி சிந்திக்கின்றோம், மேலதிகமாக ஒவ்வொரு கிலோவிற்கும் வருகின்ற ஐம்பது ரூபாய் சம்பளத்தை தங்களுடைய சேம லாப நிதியில் கணக்கிட மாட்டோம் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இதை தொழிலாளர் சங்கம் நிராகரித்திருக்கின்றது. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்றே பேசியிருக்கின்றார்கள். அதேவேளை டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் தேர்தல் நடைபெற இருக்கின்ற வேளையிலே இவ்வாறான சம்பள பிரச்சனையையும் சம்பளத்தை தருகின்றேன் என்று கூறுவது தேர்தல் விதிகளை மீறுவதாக அமையும் என்று குற்றம் சுமத்தி இருக்கின்றது. சீன தூதுவர் சி ஜெங் கொன்னை தமிழரசு கட்சியினுடைய எம் ஏ சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோர் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். அப்பொழுது சீன தூதுவர் அவர்களிடம் கேட்ட கேள்வி, நீங்கள் எதற்காக இந்தியாவை ஆதரிக்கின்றீர்கள் என்பது. அதற்கு அவர்கள் சொன்ன பதில், இலங்கையினுடைய தமிழ் மக்களின் இனப்பிரச்சனையில் நீண்ட காலமாகவே அக்கறை செலுத்தி வருகின்ற இந்தியாவுடன் தாங்கள் தொடர்புடன் இருக்கத்தான் வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். அப்பொழுது குறுக்கிட்ட சாணக்கியன், தாங்கள் அனைவரையும் இணைத்து தான் நடக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். அதற்கு அவர், நீங்கள் அப்படியானால் எதற்காக ஒரு பொது வேட்பாளரை நியமிக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு, இலங்கையினுடைய பெரும்பான்மை கட்சிகளினுடைய முன்னணி வேட்பாளர் மூவரும் இலங்கை தமிழர் இனப்பிரச்சனையில் ஒரே ஒரு தீர்வை மட்டும் கூறுகின்றார்கள். இது இவர்கள் அனைவரும் ஒப்புக்கொண்ட ஒரு பொது கோட்பாடாக இருக்கின்றது. ஆனால் அது எமக்கு போதியதல்ல, சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை நாங்கள் விரும்புகின்றோம் என்றும் இது பொது வேட்பாளர் நியமனத்திற்கு முக்கிய காரணம் என்ற பொருள்பட தங்களுடைய கருத்தை கூறியிருக்கின்றார்கள். இருப்பினும் இதுதான் பொது வேட்பாளர் தேர்வுக்கான காரணம் என்பதை அவர்கள் கூறினார்கள் என்று பத்திரிகை தெரிவிக்கின்றதே அல்லாமல் அந்த காரணத்தை அந்த பத்திரிகை சுட்டிக்காட்ட தவறியிருக்கின்றது. இந்த இடத்தில் பேசிய சீன தூதுவர், சீனா பெரும்பான்மை மக்களுக்கே ஆதரவென்று அவதூறு செய்தி பரப்பப்படுவது தமக்கு வருத்தம் தருவதாகவும், வடக்கு கிழக்கில் நடைபெறுகின்ற அபிவிருத்தி வேலைகளில் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் எந்த பகையும் கிடையாதென்றும், இலங்கை தமிழ் மக்களுக்கு தாங்கள் உதவி செய்தது எந்த தீய நோக்கத்துடனும் அல்ல, மக்களினுடைய முன்னேற்றம் குறித்தே என்றும் தம்முடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பின்னர் சமஷ்டி பற்றி பாராளுமன்றத்தில் பேசுவோம், பதிமூன்று தொடர்பான தீர்வை தான் வழங்க தயாராக இருப்பதாக ரணில் விக்ரமசிங்கா கூறியிருக்கின்றார். இலங்கையில் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி இரண்டு வேட்பாளர்கள் இதுவரை கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றார்கள். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பிரபல அரசியல் ஆய்வாளர் டி பி எஸ் ஜெயராஜ் எழுதிய கட்டுரை இன்று வெளியாகி இருக்கின்றது. அக்கட்டுரையில் அவர் கூறுகின்ற காரணங்களில் முதலாவது, ராஜபக்சக்களுடன் சேர்ந்து இயங்கினாலும் அவர்களிடம் தன்னுடைய தனித்துவத்தை ரணில் விட்டுக் கொடுக்கவில்லை என்று கூறுகின்றார். ராஜபக்சக்களினுடைய புதல்வனாகிய நாமல் ராஜபக்ச அரசியலுக்கு வந்தது ஒரு திருப்பம் என்றும், இதுபோல சஜித் பிரேமதாசா ஒரு திருப்பம் என்றும், சஜித் பிரேமதாசா பிரேமதாசாவினுடைய மகன், நாமல் ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுடைய மகன், இப்படி இரண்டு ஜனாதிபதிகளுடைய மகன்மார் தேர்தல் களத்தில் நிற்கின்றார்கள். இவர்கள் இருவருக்கும் கொள்கை ஒன்றாக இருக்கின்றது, ரணில் விக்ரமசிங்கா தோற்று போய்விட வேண்டும் என்பது. எனவேதான் சஜித் நாமல் என்கின்ற கோஷம் இப்பொழுது ரணிலினுடைய ஆட்களினால் பரப்பப்படுவதாக அவர் கூறுகின்றார். நாமல் ராஜபக்ச தேர்தலில் தோற்று விடுவார் என்று கருதினாலும் அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலை குறிவைத்து இப்பொழுதே அவர் ஒரு முக்கிய தலைவராக தன்னை அடையாளம் காட்டவும், தம்மிடமிருந்து விரிந்து சென்ற பொதுஜன பெரமுன உறுப்பினர்களுக்கு உண்மையில் செல்வாக்கில்லை, மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினருக்கு செல்வாக்கு இருக்கின்றது என்பதை காட்டுவதற்காகவும் இந்த தேர்தலில் அவர் இறங்கி இருக்கின்றார். இதற்கு முன்னர் தேர்தலில் போட்டியிடுவதாக இருந்த தம்மிக்க எதற்காக பின்வாங்கினார் என்றால், பெருந்தொகையான பொதுஜன பெரமுன வேட்பாளர்கள் ரணிலிடம் சேர்ந்ததால் அவர் அச்சமடைந்து விட்டார். இரண்டாவது, தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தால் அவருடைய பெரிய வர்த்தகத்தை அது பாதிக்கும் என்று மற்ற வர்த்தகர்கள் கூறியதால் பின்வாங்கி இருக்கின்றார். குடும்பத்தில் மனைவியும் பிள்ளைகளும் தேர்தலில் போட்டியிடுவதை விரும்பவில்லை, தாயாரனுடைய சுகயினம் என்று நான்கு காரணங்கள் இவர் பின்வாங்க காரணமாக அமைந்ததாகவும், அதுவே நாமலினுடைய வரவிற்கு காரணமாக அமைந்தாலும் நாமல் ராஜபக்சவினுடைய வரவில் அவருடைய குடும்பத்தினரே பலர் அங்கு நிற்கவில்லை என்றும் டி பி எஸ் ஜெயராஜனுடைய இந்த கட்டுரை காட்டுகின்றது. நாமல் ராஜபக்சவினுடைய வரவு இத்தனை பிரச்சனைகள் நடைபெற்றாலும் ராஜபக்சக்களுடைய செல்வாக்கு விழவில்லை என்பதை காட்டுவதாகும் என்றும் அந்த கட்டுரை நிறைவடைகின்றது. நாகப்பட்டினத்தில் இருந்து பதினாறாம் திகதி முதல் இலங்கைக்கு மீண்டும் கப்பல் போக்குவரத்து டிக்கெட் முன்பதிவுகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. நூற்றி முப்பத்தி மூன்று பேர் இருக்கக்கூடிய இருக்கைகள் கொண்ட இந்த கப்பலுக்கு ஐயாயிரம் ரூபாய் சாதாரண டிக்கெட், ஏழாயிரம் ரூபாய் சிறப்பு டிக்கெட், அதுபோல ஐந்து கிலோ பார்சலுடன் புறப்பட்டு வரலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு தொடர்பாக நூறு ரூபாய் நாணயம் ஒன்றை வெளியிடுவதற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியிருக்கின்றது. இதனுடைய வடிவம் வெளியாகி இருக்கின்றது. தான் நடித்த படங்களிலே தங்கலான் என்கின்ற படமே மிகவும் கடினமானது என்று நடிகர் விக்ரம் தெரிவித்திருக்கின்றார். இந்த படத்தினுடைய இரண்டாவது பாகமும் வரும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன் காரணத்தினால் ஒரு கோடி ரூபாய் செலுத்தாமல் படத்தை வெளியிட முடியாது என்று நீதிமன்றம் கூறியிருக்கின்றது. இது தமிழக பத்திரிகையின் சினிமா செய்தியில் ஒன்றாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் சிறப்பு மலருக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.